உங்களுக்கு கிடைக்கும். கடலை மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நான் கிராம் அளவுகளோட கூடவே கப் மெஷர்மெண்ட்லேயும் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க. முதல்ல ஒரு சட்னி ஒன்று வச்சுக்கோங்க. கடலை மாவில் ஏதாவது சின்ன சின்ன கட்டித்தன்மை இருக்கும். இப்போ இந்த கப்பால், மெஷர்மெண்ட் கப்பால் நாலு கப் அளவுக்கு எனக்கு அரை கிலோ கடலை மாவு கிடைச்சிது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு கப் போல் சேர்த்துட்டு நல்லா சலிச்சிக்கிறேன். அப்புறம் மறுபடியும் ஒரு கப் சேர்த்துட்டு நல்லா சலிச்சுட்டு இப்போ கடலை மாவை எடுத்திருக்கேன். அடுத்ததாக பூந்தி பொரிக்கிறதுக்கு தண்ணியினுடைய அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கப் கடலை மாவு எடுக்கிறீங்கன்னா சராசரியாக முக்கால் கப் தண்ணி வந்து தேவைப்படும். சில கடலை மாவை பொறுத்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா தேவைப்படலாம். நான் இன்னைக்கு ஐநூறு கிராம் கடலை மாவுக்கு அறுநூறு எம்எல் அளவுக்கு தண்ணீர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக food colour, yellow food colour நான் இன்னைக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் தவிர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. அதாவது எடுத்து